ஸ்டாண்டு தூக்கி நிக்கிறேனே, ஏன் எதுக்கெல்லாம் சொல்ல முடியும்?
எம்ஜிஆரின் புகழ், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், பாரத ரத்னா எம்ஜிஆரின் புகழ், பாரத ரத்னா எம்ஜிஆரின் புகழ், பாரத ரத்னா எம்ஜிஆரின் புகழ்.
ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நாலு நாலு ரிமோட்ல தானே இருக்கு.
உளமாற ஏற்போமாக. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக
நிறுவன தலைவர்
ஏழை
எளிய மக்களின் உயர்வுக்காகவும்
ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும்
தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும்
தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும்
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும்
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும்
பொற்கால ஆட்சி தந்தவர் பொன்மனச்செம்மல்,
பொற்கால ஆட்சி தந்தவர் பொன்மனச்செம்மல்,
சத்துணவு தந்த சரித்திர நாயகர்,
சத்துணவு தந்த சரித்திர நாயகர்,
மகத்தான மக்கள் ஆட்சி தந்த
மகத்தான மக்கள் ஆட்சியை தந்த
மானுட பற்றாளர்,
மானுட பற்றாளர்,
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய
மகத்தான மக்கள் இயக்கமாம்
மகத்தான மக்கள் இயக்கமாம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
நம் உயிரினும் மேலாக கருதி
நம் உயிரினும் மேலாக கருதி
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உறுதியேற்கிறோம், தன்னுடைய கலை பயணத்தினாலும்
தன்னுடைய கலை பயணத்தினாலும்
அரசியல் பணிகளாலும்
அரசியல் பணிகளாலும்
ஆட்சியின் சிறப்புகளாலும்
ஆட்சியின் சிறப்புகளாலும் தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்களின் உரிமைகளையும்
உழைக்கும் மக்களின் உரிமைகளையும்
தாய் குலத்தின் பெருமைகளையும்
தாய் குலத்தின் பெருமைகளையும் குலத்தின் பெருமைகளையும் சமத்துவ கொள்கைகளையும்
சமத்துவ சமத்துவ கொள்கைகளையும் உயர்வாக எண்ணி மதித்தவர்
உயர்வாக எண்ணி மதித்தவர்
மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட,
மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட,
மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை
மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர்.
அர்ப்பணித்து வாழ்ந்தவர். தமிழக மக்கள் உள்ளங்களிலும்
தமிழக மக்களின் உள்ளங்களிலும்
இல்லங்களிலும் நீக்கமற நிறைந்தவர்.
இல்லங்களிலும் நீக்கமற நிறைந்தவர்.
அத்தகைய வீரமும் ஈரமும் தீரமும் மிக்க
அத்தகைய வீரமும் ஈரமும் தீரமும் மிக்க
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல்,
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல்,
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின்
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின்
பெரும் புகழை காத்திடும் வண்ணம்
பெரும் புகழை காத்திடும் வண்ணம்
கழக பணிகளை ஆற்றிடுவோம்,
கழக பணிகளை ஆற்றிடுவோம்,
கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று
கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
தமிழ் மண்ணை தாயாகவும்
தமிழ் மண்ணை தாயாகவும்
தமிழ் மொழியை உயிராகவும் நினைத்து
தமிழ் மொழியை உயிராகவும் நினைத்து மக்கள் போற்றும் வண்ணம்
மக்கள் போற்றும் வண்ணம் மகத்தான மக்கள் ஆட்சி தந்தவர்.
மகத்தான மக்கள் ஆட்சியை தந்தவர்.
தமிழக மக்களின் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர்,
தமிழக மக்களின் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர்.
பசிப்பினி தீர்த்து வைத்த பாரி வள்ளல்,
பசிப்பினி தீர்த்து வைத்த பாரி வள்ளல்,
பார் புகழ நாடாண்ட இதய தெய்வம்,
பார் புகழ நாடாண்ட இதய தெய்வம்,
அந்த மாபெரும் மனித நேயமிக்க
அந்த மாபெரும் மனிதநேயமிக்க
மானுட பற்றாளரின் நினைவுகளை
மானுட பற்றாளரின் நினைவுகளை நெஞ்சிலே தாங்கி அவர் வழி நடப்போம், அவர் வழி நடப்போம் என
நெஞ்சிலே தாங்கி அவர் வழி நடப்போம், அவர் வழி நடப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சியை ஒழித்திடவும்,
தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சியை ஒழித்திடவும்,
ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும்,
ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும்
புதிய எழுச்சியை தந்தவர்,
புதிய எழுச்சியை தந்தவர்
நம் தலைவர் பொன்மனச்செம்மல்,
நம் தலைவர் பொன்மனச்செம்மல்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவரால்
புரட்சி தலைவரால் மக்கள் துணையோடு உருவாக்கிய
மக்கள் துணையோடு உருவாக்கிய
உண்மையான ஜனநாயகத்தை
உண்மையான ஜனநாயகத்தை என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம்.
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக
வசனத்திலே புரட்சி, நடிப்பிலே புரட்சி, அரசியலிலே புரட்சி என
வசனத்திலே புரட்சி, நடிப்பிலே புரட்சி, அரசியலிலே புரட்சி என
புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த
புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
காட்டிய புரட்சி வழியை
காட்டிய புரட்சி வழியை நாமும் பின்பற்றுவோம்,
நாமும் பின்பற்றுவோம், மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என
மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உளமாற உறுதியேற்கிறோம்.
ஏழை எளியவர்கள் நலனுக்காக
ஏழை எளியவர்கள் நலனுக்காக ஏற்றமிகு திட்டங்கள்,
ஏற்றமிகு திட்டங்கள், சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும்
சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும் மக்களுக்காக திட்டங்கள்,
மக்களுக்காக திட்டங்கள், பெண்கள் தலைநிமிர்ந்து வாழ்வதற்காக திட்டங்கள்,
பெண்கள் தலைநிமிர்ந்து வாழ்வதற்காக திட்டங்கள்,
உழைக்கும் தொழிலாளர்களுக்காக
உழைக்கும் தொழிலாளர்களுக்காக உன்னத திட்டங்கள்,
உன்னத திட்டங்கள், நெசவாளருக்காக திட்டங்கள்,
நெசவாளர்களுக்காக திட்டங்கள்,
விவசாயிகளுக்காக பல திட்டங்கள்,
விவசாயிகளுக்காக பல திட்டங்கள்,
மீனவ பெருமக்களுக்காக திட்டங்கள்,
மீனவர் பெருமக்களுக்காக திட்டங்கள்,
மாணாக்கர்களுக்காக திட்டங்கள் என்று
மாணாக்கர்களுக்காக திட்டங்கள் என்று
எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை வகுத்து தந்த
எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை வகுத்து தந்த
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புரட்சி தலைவி அம்மா, ஆகிய இருவரும் தலைவர்களின்
புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின்
முத்தா.